வணக்கம். திருவள்ளுவர் மாவட்டம் புரட்சி பாரதம் கட்சியின் திருவள்ளுவர் மத்திய மாவட்ட கடம்பத்தூர் மேற்கு ஒன்றியம் சார்பாக ஆங்கில புத்தாண்டு விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் செஞ்சி ஒன்றிய செயலாளர் ஜவஹர், ஒன்றிய பொருளாளர் ஆ. பிரகாஷ், மாநில செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் Koodapakkam E. Kutty, Eraiyur S. Parthiban, T M. Saravanan, T K. Sonu, T. Thulasi, Rajasekar, Tiruvur Naga, Ezhilvannan, Ashokkumar, Sweetkumar ஆகியோர் கலந்து கொண்டனர். ஒன்றிய கிளை நிர்வாகிகளுக்கு 2025ஆம் ஆண்டிற்கான கட்சி வளர்ச்சி குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது. olijeevan செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் சிரஞ்சீவி.